ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது மிருகசிரிஷ நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி. மிருகசிர நட்சத்திரம் முதல் 2 பாதம் ரிஷபராசியிலே இருப்பதால் ராசி அதிபதி சுக்கிர பகவான் இந்த 2 பாதங்களுக்கு அதிபதியாக வருகிறார். அடுத்த 2 பாதங்கள் மிதுன ராசியிலே இருப்பதால் புதன் பகவான் இந்த 2 பாதங்களுக்கு அதிபதியாக வருவார். மிருகசிரிஷ நட்சத்திரத்தின் அதிபதி அப்படின்னா செவ்வாய் பகவான். அப்போது பொதுவாகவே இந்த மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உற்சாகத்துடன் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்றவர்களிடம் மரியாதையோடும் பண்போடும் பழகக்கூடியவர்கள், நல்ல பேச்சு திறமை கொண்டவர்கள், கொஞ்சம் கர்வம் சற்று திமிரும் இருக்கும், உறுதியான உடல் அமைப்பை உடையவர்கள், ரகசியங்களை பாதுகாப்பார்கள், தீர்க்கமான அறிவை பெற்றவர்கள், தாய் தந்தையிடம் பாசம் கொண்டவர்கள். முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான இந்த குணங்களோடு மனதைரியமும் கல்வியில் ஓரளவு நாட்டம், கலைகள் மூலம் லாபம் அடையக்கூடியவர்கள், தன்னம்பிக்கை துணிச்சல் உள்ளவர்களாகவும் எல்லாம் தெரியும் என்ற கர்வம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். மிருகசிரீஷ நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாகவும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் திட்டமிட்டு செயலாற்றக்கூடியவர்களாகவும் சொன்னதை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆடம்பர வாழ்க்கை வாழ விரும்பக்கூடியவர்கள், உத்தம குணங்களை கொண்டவர்கள், வசீகரமான தோற்றம் கொண்டவர்கள், கலைஞானம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மிருகசீரிஷம் நட்சத்திர 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் முடிவுகளை விரைவில் எடுக்கக்கூடியவர்கள், சற்று கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சக எண்ணங்கள் உண்டு இவர்களிடத்திலே. பிடிவாத குணத்துடன் நெஞ்சில் அழுத்தத்துடன் இருப்பார்கள். தானாகவே பிரச்சனையை தேடி செல்வார்கள். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய் என்பதால் செவ்வாய் கிழமையில் செவ்வாய் ஹோரையில் அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று வருவது மிகவும் சிறப்பு. இரத்த தானம் செய்வது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அல்லது இரத்த தானம் செய்யக்கூடிய கொடையாளிகளுக்கு உதவுவதும், முருகனுடைய பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்லக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதும், அவர்களுக்கு காலணிகள் வாங்கி தானம் செய்வதும், உணவு அளிப்பதும் மிகவும் விசேஷமான பலனை பெற்று கொடுக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.